வணக்கம். நான் முதல்ல ஒரு பதிவு போட்டேன். அது வந்து ஒரு ஃபோன் மிஸ்டேக்னால எதுவுமே வாய்ஸே வரல, மன்னிச்சிருங்க. நம்ம வந்து அமைதியான, சிக்கல் இல்லாத, ஆனந்தமான, சுகபோக சந்தோஷ வாழ்க்கையை தான் அனைவரும் விரும்புகிறோம். துன்பங்கள் நம்மை வாட்டி வதைக்கும் போது உள்ளம் மிகவும் சோர்வடைகிறது. வலுவிழந்து கவலையில் மூழ்கும் போது உடலும் சுறுசுறுப்பாக இயங்க மறுக்கிறது. இதனால் நமது சராசரி வாழ்க்கை ஸ்தம்பிப்பதோடு மேலும் மேலும் கஷ்டங்கள் உருவாகி நம்மை உருக்குலைய ஆரம்பிக்க வைக்கிறது. இன்பமில்லாவிட்டாலும் துன்பமில்லாமல் நாம் சீரான வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும். அதற்கு துர்க்கை என்பவளை நாம் அணுகுவோம். நம் கஷ்டங்களை நீக்க அவள்தான் ஒரு கண்கண்ட தெய்வம். துர்க்கை கோவில் எங்கு இருந்தாலும் அங்கு சென்று செவ்வாய்க்கிழமை 3 4:30 ராகுகால நேரத்தில் ஒரு குங்குமம் ஒரு பவுலில் நல்ல கோபுரமாக குங்குமம் கொட்டி பக்கத்தில் ஒரு மல்லிகைப்பூ, உதிரிப்பூ அல்லது கட்டினதை வச்சு 2 நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வச்சுட்டு இது மாதிரி வேண்டிக்கணும். நான் 9 வாரம் வர்றேன், 11 வாரம் வரேன், எனக்கு ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்களுக்கு நிச்சயம் அவங்க தராமல் இருக்கவே மாட்டாங்க. இப்போ நாங்களே கோயில் வச்சுருக்கோம். இங்கே வந்து எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் வேண்டிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்குது. வந்து வந்து வேண்டிக்கிட்டு வேலை, திருமணம், இன்னும் பல கஷ்டங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. குழந்தை பிறக்காமல் இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒரு தீர்வு தான் காமிக்கிறாங்க துர்க்கை அம்மா. துர்க்கைங்கிறவங்க ரொம்ப அவங்க யாருன்னு நம்மளுக்கெல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப பேருக்கு தெரியாது. அவங்க வந்து இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி மூன்றும் இணைந்த ஒரு மாபெரும் சக்தி தான் துர்கா. அவங்கள நம்ம வணங்கினோம்னா காளி கிரியா சக்தியான லக்ஷ்மி, ஞான சக்தியாக சரஸ்வதி ஆகிய 3 பேரும் சக்தியின் கலவை தான் இந்த துர்கா தேவி. அவங்கள வந்து நம்ம வணங்கி நம்ம நினச்சதை அடையிறது ரொம்ப சுலபம். துர்காதேவி இந்த மாதிரி ஒரு மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக தான் அவங்களும் உருவெடுத்து வந்தவங்க. அதனால் வந்து நம்மளோட கஷ்டத்தெல்லாம் அழிச்சிடுவாங்க. நம்மளுக்கு நல்லதை தான் அவங்க செய்வாங்க. நம்ம வேண்டிக்கிறதுல தான் இருக்குது. அவங்கள வந்து நினைக்காம இருக்கவும் கூடாது. துர்க்கை எந்த கோயிலுன்னு இல்லை, எந்த கோயிலில் இருந்தாலும் துர்க்கையை போய் நம்ம வணங்கி அவங்கள ஒரு பிரகாரத்தை வந்து ஒரு 9 முறை சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும்.